ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தங்கமகள் இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படியாவது சிவாகிட்டேருந்து அந்த ஃபோனை வாங்கி வீடியோலாம் அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி திட்டம் போட்டு அஞ்சலியும் முத்துவும் கிளம்பி போகிறாங்க. காட்டுக்குள்ளே போய் அந்த ரெண்டு ஜோடி ஒரு ஒரு ஜோடி வர்றாங்க பார்த்தீங்களா, மேரேஜ் அசம்பிளர்னு, அவங்களையும் கட்டி போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த மேரேஜ் அசம்பிளராக அங்கே போயிடுறாங்க. எப்படியாவது நம்ம எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேலையிலையும் ஆடி பாடி வேலை பார்க்குறாங்க. அங்கிட்டும் அங்கிட்டும் போகிறாங்க வர்றாங்க. எங்கே சிவா பின்னாடியே திர்றாங்க. சிவா எப்படியாவது ஃபோனை வைக்கணும், அதை எப்படியாவது நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே அவங்க சித்தி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து தீரஜ் தான் என் மயனுக்கு இந்த பொண்ணை தான் நான் கட்ட போகிறேன் அப்படின்னு வீடியோவில் பேட்டி கொடுத்துட்ருக்காங்க டிவியில். அதை பார்த்து அப்படியே உறைஞ்சு போகிறாங்க. என்னது நம்ம வீட்டில் இருக்க அஞ்சலி பொண்ணு மாதிரியே இருக்காளேவ அப்படின்ட்டு பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிவா அப்படியே எல்லாம் ஜொல்லு ஒடிஞ்சு பேசிக்கிட்டே திர்றானா. அதை பார்த்தோன்னே செம்ம காண்டாகிறாரு முத்து. அட பொறுக்கி நாயே, இப்படி தான் ஒவ்வொரு பொண்ணுங்களையா பார்த்து கடலை போட்டு பேசி அந்த பொண்ணுங்களை ஏமாற்றி பிளாக்மெயில் பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு இருடா உனக்கு நான் வைக்கிறேன் ஆப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காண்டி ஹாசினிக்கு பேசி முடித்த மாமியாரும் அந்த வீட்டுக்காரரும் வர்றாங்க, மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வர்றாங்க. பார்த்தா பயங்கர தடபுடலாக வர வைக்கிறாங்க. அங்கே எப்படி மேரேஜ் அசம்பிளரை பற்றி நல்லா எல்லாம் கிராண்டாக பண்ணியிருக்கீங்களே அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அப்போ முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க, இவங்க வேண்டாம் நான் பார்க்க வரல, நீங்கள் போய் பாருங்கள், ஏன்னா கூப்பிட்டு விட்றாங்க, அவங்கள கூப்பிட்டு வாங்க, என் பையனுக்கும் நான் அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்களா தீரஜ் அம்மா. அதனால கூப்பிட்டு விடுறதுனால என் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நான் வரல அப்படிங்கிறாங்க. ஏன் வரலங்கிற அப்படின்னு சொன்ன உடனே இவன்கிட்ட சொல்லலைன்னா நம்மளை இப்போ கையை பிடிச்சி இழுக்கிறானே வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்களா. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. அதாவது ஆக்சிடென்ட் பண்ண உண்மையை சொல்லலை, அதை சொன்னால் டின்னு கட்டிடுவான், ஏதோ அக்கா பிள்ளைக்கு உதவி பண்ணுறக்காண்டி தான் இவன் நம்மளோட சேர்ந்துருக்கான், இல்லைன்னா நம்ம செத்தோம் அப்படின்னுட்டு நான் வந்து இந்த மாதிரி இவங்களோட பெரிய பணக்கார பொண்ணு தான், இவனுக்கு கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சிருக்காங்க, எனக்கு இவனோட வாழ பிடிக்கல, இவன் நல்லவனே இல்லை, அதனால தான் நான் ஓடி வந்து வீட்டை விட்டு வந்துட்டேன், உங்கள் வீட்டில் வேலைக்காரியாக நான் நடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிடுது. அப்போ நீ பணக்கார வீட்டு பொண்ணா அப்படின்னு பார்க்குறாங்க. அது முக்கியம் இல்லை, நீ போ அப்படின்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. அங்கே முத்து போகிறாங்க. எங்கப்பா உன் பொண்டாட்டியை காணோம், நான் பார்க்கணுமே அப்படிங்கிறாங்க. ஏன் அந்த வீர பையன் சொல்லிடுறாங்க, அந்த பொண்டாட்டி தான் நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு. அதனால தீரஜம்மா கேட்டுகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க, என் பொண்டாட்டிக்கு உடம்புக்கு முடியலைங்க, அவங்க இங்கே உட்காந்துருக்காங்க வயிற்று வலின்னு. அட கூப்பிடுப்பா, ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஹாசினி என்ன பண்ணுறாங்க, என்னடா பண்ணுறது இப்படி வந்து கூப்பிட்டுட்டே இருக்காங்களே அப்படின்னுட்டு டக்குன்னு ஒரு ஐடியா போடுறாங்க. அங்கே இருக்கிற மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொண்டுகிட்டு போகிறாங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு வைக்கிறதுக்கு. அதை அள்ளி அப்படியே அங்கங்கே மூஞ்சில் அப்படியே அப்பிக்கிறாங்க ஹாசினி. பாவங்க என்னதான் பண்ணு பாடுபடுவாங்களோ, அம்மாவுக்காண்டி இப்படி பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க தீரஜ் அம்மா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, என்னம்மா இப்படி இருக்கு முகமெல்லாம்? இல்லைங்க சும்மா ஒரு வேண்டுதல், அப்படித்தான் அப்படித்தான் இருக்கும் முகத்துக்காண்டி, இதுவும் நல்லதுதான் அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா இந்த அழகா அலங்காரமாக சூப்பராக பண்ணி வச்சுருக்கீங்களே டெக்கரேஷன் எல்லாமே நீந்தானாமே அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. என் பையன் கல்யாணத்துக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் வர்றீங்களா, வந்து பண்ணுறீங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வர்றோம் மேடம், கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. Okay friends, உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.